வசந்தி, வசந்தி.
பாட்டி, இந்தாங்க பாட்டி காஃபி.
அது எப்படி நான் நினைக்கும் போதே காப்பி கொண்டு வந்து நீட்டிட்டேன். அதுதான் என் பேத்திங்கிறது. ஆஹா, என்ன அருமையான காப்பி. உன் காப்பி அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது வசந்தி. வாயில் வைக்கிறதும் தெரிய மாட்டேங்குது, முடியறதும் தெரிய மாட்டேங்குது. இந்த கல்யாணம் முடிஞ்சு நீங்களாம் ஊர் கிளம்பிட்டீங்கன்னா செவுத்தை பார்த்துட்டு தான் உட்காந்துக்கணும் பழையபடி. அதை நினச்சாலே கஷ்டமாக இருக்குது. என்ன செய்ய, என் தலையில் கடவுள் கடைசி காலத்தில் தனியாக தான் இருக்கணும்னு எழுதியிருப்பான் போல.
பாட்டி, உங்களை இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேனா இல்லையா? நீங்கள் எங்களோட ஊர் கிளம்பி வாங்கினாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க.
அது சரிடி, நீங்களாம் வந்து இந்த கிளவியை பார்த்துக்க மாட்டீங்களா? நான் வந்து குமரி அப்படியே ஊர் ஊர் அலையிறதுக்கு. அப்புறம் இங்கே இருக்கிற வேலையில யார் பாப்பா?
பாட்டி, தோப்பெல்லாம் குத்தகைக்கு தானே விட்டுருக்கு. நீங்கள் இருந்து பார்க்கணும்னு என்ன அவசியமா?
நீ சொல்கிறதெல்லாம் சரிதாண்டி, ஆனால் எனக்கு இங்கே இருக்கிறதுல தான் நிம்மதி.
இதை தான் பாட்டி கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசைன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இங்கேயே இருக்கணும், நாங்களும் இங்கேயே இருக்கணும். எப்படி பாட்டி நடக்கும்?
எங்கே நடக்குது நான் நினைக்கிறதெல்லாம்? நாள் தான் நகர்ந்துக்கிட்டே போயிட்டுருக்கு. சரி அதை விடு, மதியத்துக்கு என்ன சமைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டியா? நாளைக்கு பத்திரிக்கையெல்லாம் வீட்டுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் கவுச்சு எடுக்க முடியாது ஒரு 15 நாளைக்கு. பிள்ளைங்களாம் ஏமாந்து விடும்ல. இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு என்ன ஏது வேணும்னு கேட்டு நல்லா சமைச்சிட்டு தர போடல. நம்ம செல்வராஜுக்கு ஃபோன் பண்ணி கறி எடுத்துகிட்டு வர சொல்லட்டுமா? பிரியாணி பண்ணிவிட்டு வேற என்ன வேணும், மீனா கோழியா என்ன வேணும்னு சொல்லு, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டு சமைச்சிருவோம் இன்னைக்கு.
<laughs>
நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டு இருக்க.
வசந்தி.
பாட்டி, அத்தை வந்துட்டாங்க பாருங்க.
வசந்தி, ரொம்ப அசதியாக இருக்குது, ஒரு ஜூஸ் எடுத்துட்டு வாவேன், நான் இங்கே உட்காந்துருக்கேன்.
ஆ சரி அத்தை, உட்காருங்க.
நீ ஜூஸ் கேட்டோன்னா எப்படி மம்மரமாக ஓடுறா பாரு. இப்படி ஒரு மருமக கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். அதெல்லாம் சரி, ஏன் மூஞ்சி வாட்டமாக இருக்கு? ரொம்ப வெயில் அதிகமோ?
ஆமாங்க அத்தை, என்ன செய்ய, கல்யாண வேலைன்னா அப்படி தான் இருக்கும். அத்தை, தாலி செயின், தாலி புடவை எல்லாம் எடுத்தாச்சு அத்தை.
எது அதெல்லாம் இன்னைக்கு எடுத்துட்டீங்களா? என்கிட்ட சொல்லவே இல்லை. சீர்வரிசை ஜாமான் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு இதெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
அந்த கூத்தை ஏன் கேட்குறீங்க? சீர்வரிசை எடுக்க போகிறேன்னு என்னை கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு தாலி தாலி செயின் புடவை எல்லாம் எடுத்து என் தலையில் பில்லை கட்டிட்டாங்க அத்தை. நான் காசு கூட கொண்டு போகல, அவங்களே காசை கொடுத்துட்டு ஜிபே அனுப்புங்கன்னு அந்த அன்னிக்காரி சொல்லுது. கோமதியோட அண்ணன் பொண்டாட்டியான் ஊர்லேருந்து ஒருத்தி வந்திருக்கா. இல்லாத ஆட்டம் ஆடி எனக்கு தலைவலியே வந்துருச்சு அத்தை.
கோமதி எது செஞ்சாலும் என்கிட்ட கேட்காம செய்ய மாட்டாளே. இது என்ன புது பழக்கமாக இருக்குது?
ம் அத்தை, அந்த அண்ணி இருக்காளே, அவள் பேசுகிற பேச்சுக்கு சப்பா முடியலை. வருவா பாருங்க வீட்டுக்கு. அவளும் அவள் ட்ரெஸ்ஸும் பெரிய பணக்காரியாம்மா. அந்த திமிரெல்லாம் நம்மக்கிட்ட தான் காமிக்கிறா.
உன்னை எதுவும் மரியாதை குறைச்சலாம் நடத்தலையே.
சாச்சா, அந்தளவு நான் விட்டுருவேன் அத்தை. நம்ம குடும்ப கௌரவத்தை காப்பாற்றணும்னு எல்லாத்தையும் சிறப்பான முறையில் நானே எடுத்துகிட்டு வந்துட்டேன். தப்பாக எடுத்துக்காதீங்க அத்தை, உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் எடுத்துட்டேன்.
அத்தை ஜூஸு.
இப்படி கூடு மொத. எப்பா அடிக்கிற வெயிலுக்கு ஞம், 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 ஞம். ஒரு ஜூஸை குடிக்கவும் தான் போன உயிரே திரும்பி வந்த மாதிரி இருக்குது. உடம்புல இருக்க எனர்ஜியே குறைச்சி பிடிச்சுங்க இதுங்கெல்லாம் சேர்ந்து. அத்தை இதாங்க, இதான் கல்யாண புடவை பாருங்க.
ம் ம் நல்லா தான் இருக்குது. வசந்தி, இதை பாரு எப்படி இருக்குன்னு.
சூப்பராக இருக்குது பாட்டி புடவை. அத்தை யார் செலக்ட் பண்ணது? அருமையான கலரு, தாமரைப்பூ கலரு. நம்ம சத்யாக்கா கட்டினா தேவதை மாதிரி இருப்பா.
எல்லாம் நான் தான் செலக்ட் பண்ணேன். அத்தை இதையும் பாருங்க, தாலி செயின் தாலியும் இருக்குது.
ம் எல்லாம் சரியாக தான் இருக்குது. ம் எல்லாம் சரியாக தான் வாங்கியிருக்க. வசந்தி எப்படி இருக்கு பாரு.
அத்தை தாலி செயினும் நல்லா புது மாடலாக இருக்கே, எந்த கடையில் எடுத்தீங்க?
அது ஏதோ ஆர்கேன்னு ஒரு கடை புதுசாக திறந்துருப்பாங்க போல். நல்லா பெரிய கடையாக தான் இருந்துச்சு. சம்மந்தி வீட்டில் அங்கே தான் கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே இருக்கிறதுலே நல்ல மாடலாக பார்த்து நான் தான் எடுத்தேன்.
பரவாயில்ல நிர்மலா, எல்லாம் சரியாக தான் வாங்கியிருக்க. நான் கூட எங்கே எதுவும் சொல்லாமல் செய்தியே தப்பு தப்பாக வாங்கியிருப்பியோன்னு நினச்சேன். எல்லாம் சிறப்பாக தான் இருக்குது. பட்டு புடவை எம்பிட்டு தாலிக்கெல்லாம் எவ்வளோ ஆச்சு?
பட்டு புடவை வந்து 55,000. இந்த ப்ளவுஸை சத்தியாவே எடுத்துகிட்டு போயிட்டா தைச்சுக்கிறேன்னு. லெஹங்காவும் எடுத்தாச்சு, அதுவும் தைக்கணும்னு சொல்லி டைலர்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டோம். தாலி தாலி செயின் இதெல்லாம் சேர்த்து ஒரு 4.5 லட்சம் ஆச்சுதே.
எது 4.5 லட்சமா?
அத்தை 4.5 லட்சம்னு கேட்க தான் பெருசாக இருக்குது. பவுன் விற்கிற விலைக்கு 6 பவுன் தான் செயின் எடுத்தேன். அதுவே 4.5 லட்சம் வந்துருச்சுன்னா பார்த்துக்கோங்க.
இப்போதைக்கு நமக்கு கல்யாண செலவு நிறையா இருக்குது. தாலி செயின் அப்புறம் எடுத்துக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி எடுத்துட்டீங்க, வேலையோட வேலையாக முடிஞ்சிச்சு. முடிஞ்சு போனதை பேசி பிரயோஜனம் இல்லை. எல்லாம் திருப்தியாக நிறைவாக தான் இருக்குது. சரி பார்த்துக்கிறேன். ஆனால் ஒன்று நிர்மலா, உன்னை அவங்க கூட அனுப்புகிறமே எல்லாத்துலேயும் பிரச்சனை பண்ணிட்டு வருவேன்னு நினச்சேன். நீ பரவாயில்ல, பெரிய மனுஷியாக இருந்து கல்யாணத்துக்கு பட்டு புடவை, தாலி, தாலி செயின் எல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம குடும்பத்தை கௌரவத்தை காப்பாற்றிட்டு வந்திருக்க. ம்
என் பையன் கல்யாணத்துக்கு நான் செய்யாமல் யார்கிட்ட செய்ய போகிறேன்?
அதுவும் சரிதான். வசந்தி, நீ என்ன பண்ணுற, இந்த தாலி ஜாமான் புடவை எல்லாத்தையும் கொண்டு போய் சாமி ரூமில் வச்சு ஒரு பூஜை பண்ணிடு. இன்றைக்கி நல்ல முகூர்த்த நாள் தான். நல்ல நேரம் பார்த்து ஒரு பூஜையை ரெடி பண்ணு. நம்ம பத்திரிக்கை அடிச்சதுக்கப்புறம் குலதெய்வ கோயிலில் போய் தாலி புடவையெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு வருவோம்.
ஆ சரி பாட்டி, அதெல்லாம் சிறப்பாக பண்ணிடுறேன்.
வசந்தி, சாமி ரூமில் எல்லா பொருளையும் வச்சுட்டு சாமி ரூமை பூட்டி சாவியை நீ எடுத்து வச்சுக்க. திருட்டு பயலுக அலைஞ்சிட்டு கிடக்குறானுங்க.
சரி பாட்டி, நான் பார்த்துக்கிறேன்.
சரி நிர்மலா, அடுத்தடுத்து நிறைய வேலை இருக்குது. பத்திரிக்கை நாளைக்கு வீட்டுக்கு வந்துடும். பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு நம்ம பிரபுவை கூட்டிகிட்டு எல்லா வீட்டுக்கும் போய் பத்திரிக்கை வச்சுட்டு வந்துடும், சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம். அப்புறம் கல்யாண மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்தாச்சா? சாப்பாட்டுக்கு ஆள் பார்த்தாச்சா? டெக்கரேஷனுக்கு காசு கொடுக்க சொன்னேன், கொடுத்துட்டியா?
அத்தை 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 கொஞ்சம் பொறுங்க. நான் எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் டென்ஷனே ஆகாதீங்க. நான் எல்லாம் எழுதி பிளான் பண்ணி ஒவ்வொரு வேலை ஒவ்வொரு நாள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். கரெக்டாக எல்லா வேலையும் முடிச்சிருவேன்.
ம் ம் தெரியும் நீ எல்லாம் செஞ்சிருவேன்னு. இருந்தாலும் நான் ஞாபகப்படுத்தணும்ல, ஏதோ ஒன்று ரெண்டு மறந்து போச்சுன்னா அதுக்கு தான்.
ஆமாத்த, ஒரே பசியாக இருக்குது. என்ன சாப்பாடு இன்னைக்கு வீட்டில் வசந்தி சமைச்சிருக்கா?
சாம்பார் சாதம், புளித்த வேலு, வேற ஒன்றும் செய்யல இன்னைக்கு. அவளுக்கு நிறைய வேலை இருந்துச்சான்.
ஆமாம் ஆமாம், வீட்டில் இருக்க எல்லா வேலையும் அவள் ஒத்தால தனியாக செய்கிறாள், பாவம் வேலை இருக்க தான் செய்யும். ம் சரி அத்தை, எனக்கு வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குது, அதை போய் முடிச்சுட்டு நான் வந்துடுறேன் ஒரு அரை மணி நேரத்தில்.
நிர்மலா, இப்போதான் பசிக்குதுன்னு சொன்னா சாப்பிட்டுட்டு போயிடலாம்ல ஒரு வாயி.
இல்லை இல்லை அத்தை, நான் வந்தே சாப்பிட்டுக்கிறேன். ம் ம் சோறு திங்கிறாங்க, சோறு பொல்லாத சோறு, சாம்பார் சோறு. அரைஞ்சு திரிஞ்சு பொம்பளை வீட்டுக்கு வராளே, ஒரு நல்லது பொழுது சமைச்சு வைப்போன்னு இருக்கா இந்த வசந்திக்கு. அவள் சமைக்கிறேன்னு சொன்னாலும் இந்த கிளவி விட்டுருக்காது. நம்ம கடையில் போய் நல்லா பிரியாணி எதுவும் தின்னுட்டு வந்துட வேண்டியதான். நாளைக்கு பத்திரிக்கை அடிச்சுட்டா அதுக்கப்புறம் கவுச்சி திங்கக்கூடாது 15 நாளைக்கு. எப்படி இருக்க போறியோ நிர்மலா, உன் வாயும் வயிறும் வெடிச்சிருமேடி. பையனுக்காக விட்டு கொடுத்து தான் போகணும். நம்ம பையனுக்காக கேட்பான், நம்ம வாயும் வயிறும் கேட்குமான்னு தெரியலையே. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் செய்துங்கன்னு.
ஏம்மா, என்னம்மா வேணும்? என்ன சாப்பிட்றீங்க?
தம்பி, ஒரு சிக்கன் பிரியாணி, ஒரு மட்டன் சுக்கா, அப்புறம் லாலிபப் ஒரு பிளேட்டுப்பா.
ஐயய்ய, உங்கள்கிட்ட என்ன வேணும்னு கேட்டது தப்பா போச்சே. ஏம்மா, எல்லாமே காலி ஆயிடுச்சு. வெறும் எம்டி சிக்கன் பிரியாணி தான் இருக்கு, வேணுமா?
என்னப்பா சொல்கிற? வீட்டில் சாம்பார் சோறு தான்ப்பா உன்னை நம்பி இந்த கடைக்கு வந்தேன். தொட்டுக்க கூட சைடிஷ் எதுவும் இல்லையா?
நான் என்னம்மா செய்ய, உங்கள் நிலமை எனக்கு புரியுது. எதிர்பாராத கும்பல் வந்துருச்சு, அதுதான் எல்லாமே காலி ஆயிடுச்சு. எம்டி பிரியாணி தாம்மா, அது ஒன்று தான் இருக்கு. எடுத்துட்டு வரட்டுமா இல்லை வேற கடையை பார்க்குறீங்களா?
இல்லை இல்லைப்பா, இதுக்கு மேலே நான் எங்கிட்டு போய் கடையை தேடி சாப்பிட்றது? இப்போவே சிறுகுடல் பெருகுடலாக தின்னுக்கிட்டு இருக்கு. நீ இருக்கிற எம்டி பிரியாணியை எடுத்துட்டு வா. இன்னைக்கு என் தலையில் எழுதுனது வெறும் சோறு தான். அந்த சோத்தை வீட்டிலே தின்றுருக்கலாம் பேசாமல்.
என்னம்மா புலம்பிக்கிட்டு கிடக்குற?
அது என் சொந்த பணமல்பா, நீ போய் எடுத்துட்டு வா.
சரிம்மா சரிம்மா.
வீட்டில் தான் சாம்பார் சோறை போட்டு கொள்றானுங்கன்னு பார்த்தா கடைக்கு வந்து கூட நிம்மதியாக சாப்பிட முடியல.
ஏம்மா, வேற எதுவும் வேணும்னா? சரி சரி, வேற எதுவும் இல்லை, நான் போய் பில்லை கொண்டு வரேன்.
இவன் வேற நிலமை புரியாமல் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். பசிக்கு எந்த சோறாக இருந்தாலும் இப்போ தேவாமிர்தமாக தான் இருக்கும். தின்னுடி நிர்மலா, இன்றைக்கும் தலையில் எழுதுனது இந்த வெறும் சோறு தான். நம் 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 நம்.
ஏம்மா, கடைசி இன்னும் கொஞ்சம் சோறு இருக்கு, அதே நீங்களே சாப்பிட்ருவீங்களா? வைக்கட்டுமா?
ம்.
ஏம்மா கோவிக்காதீங்க, எதுக்கு காசு ஒன்றும் வேணாம்.
சரி சரி, வச்சுட்டு போ.
ஆ சரி.
நல்ல வேலை, ஒரு தட்டு சாப்பாடு தான் இருக்குன்னா அப்புறம் தான் மனசு வந்து இன்னொரு தட்டு கொடுத்துருக்கான். நல்ல ருசியாக இருக்குது. நம் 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 நம்.
நல்ல ருசியான சாப்பாடு. கறி துண்டு மட்டும் இருந்துருந்துச்சு இன்னைக்கு சாப்பாடு அமோகமாக இருந்திருக்கும். சரி, இன்னும் முடிஞ்சு போனதை பேசி என்ன பிரயோஜனம்? தம்பி, பில்லு கொண்டு வாப்பா.
ஏக்கோ, 50 ரூபாக்கா பில்லு. வெளியில் ஓனர் உட்காந்துருப்பாரு, அவர்கிட்ட கட்டிட்டு போயிருங்க. ஏக்கோ, சாப்பாடு எப்படி இருந்துச்சு? நான் தான் இங்கே சமையல் மாஸ்டர், சப்ளையர் எல்லாமே.
அப்படியாப்பா, உன் கைப்பக்குவம் பிரமாதம்ப்பா. பிரியாணி அம்பட்டு ருசியாக இருந்துச்சு, கறி இல்லாமையே. கறி பீஸ் மட்டும் இருந்திருந்ததுன்னு வச்சுக்க, டாப்பு டக்கர் தான்.
ரொம்ப நன்றிக்கா, நன்றிக்கா. என்னை யாருமே இவ்வளோ புகழ்ந்ததே கிடையாது. நாளைக்கு வாங்கக்கா, உங்களுக்கு ஸ்பெஷலாக விருந்து வச்சிடுறேன்.
கண்டிப்பாப்பா, உன் பிரியாணியை சாப்பிடவே நாளைக்கு நான் வருவேன். என் வாயும் உன் கை பக்கத்துக்கு அடிமையாயிருச்சு. என்னமே நான் இல்லைனாலும் என் காலை நிற்காது.
ஏக்கா, நீங்கள் ஃபுட்டியா?
ஃபுட்டியா?
அதான்க்கா, சாப்பாட்டு பிரியரான்னு கேட்டேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
எத்தனை ஆமாம், நானும் உங்களை மாதிரி தான்க்கா. சரி, வந்துட்டு சாப்பாட்டு ராமே, அதனால தான் நானே சமையல்காரனாக மாறிட்டேன். நீங்கள் என்ன மாதிரியே இருக்கனால எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சி போச்சு. உங்களுக்கு ஒரு ஆஃபரு, மட்டன் பிரியாணி வாங்கினா சிக்கன் பிரியாணி உங்களுக்கு மட்டும் ஃப்ரீக்கா.
நிஜமானமா தம்பி சொல்கிற?
ஆமாக்கா, இந்த புருஷன் தாமா ஒரு தடவை சொல்லிட்டானா அவன் பேச்சு அவனே கேட்க மாட்டான். மாத்தில பேச மாட்டேன்க்கா. நீங்கள் என்னைக்கு இந்த கடைக்கு வந்தாலும் உங்களுக்கு ஒரு பிரியாணிக்கு ஒரு பிரியாணி ஃப்ரீ. சந்தோஷமா வாங்கக்கா, சாப்பிட்டுட்டு போவோம்.
டெய்லி பிரியாணி எடுத்து வச்சிரு, நான் கண்டிப்பாக வருவேன். சேர்ந்து சாப்பிடுவோமா?
சேர்ந்து சாப்பிடுவோமா?